போங்க போங்க போங்க, ஆளாத்தி எடுக்கிற ஆளு போங்க. சரி வாங்க.
கொஞ்சம் வெளியே போட்டவங்க.
வழி வழி வா, வழி விடுங்க, வழி விடுங்க.
கொஞ்சம் ஓர ஓரமா நின்னுங்கண்ணே. இங்க பாருங்க, இங்க பாரு ராஜேஷ், இங்க பாருங்க. இங்க பாருங்க அப்பா, இங்க பாருங்க. ஆ, வந்து வந்து. ஒரு நிமிஷம், இங்க பாருங்க அண்ணா.
இப்படி திட்டங்களை கொண்டு வந்து உங்கள் மக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாற்றத்தை உருவாக்கி கொடுத்திருக்கின்றோம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுபோல நம்ம ஊராட்சி ஊராட்சி அலுவலக பணியாளர்கள் நம்முடைய மாலாவதி, வித்யா, ராதா இவங்கெல்லாம் அலுவலக பணியாளர்கள். இவங்களையெல்லாம் பல்வேறு பணிகளுக்கு இடையில ஒரு அலுவலகத்தை நடத்த வேண்டிய ஒரு கூட்டு குடும்பமாக இருந்து செயல்பட்டதற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி மன்றத்துடைய உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற செயலாளர் we are Kumar மற்றும் அலுவலக பணியாளர்கள், ஓசிடி ஆபரேட்டர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், நம்முடைய சுகாதார பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், இந்த மக்கள் அனைவர்களுக்கும் இந்த விருதை சமர்ப்பணம் செய்து வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன்.
துணைத் தலைவர் அவர்களை, ஊராட்சி உறுப்பினர்களை, இங்கே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொதுமக்களை உங்கள் அனைவருக்கும் திருமயம் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் கடந்த ஏழாம் தேதி அன்று நம்முடைய நம்முடைய பாசத்துக்குரிய தலைவர் அவர்கள் டெல்லி சென்று திருமயமுடைய கோட்டையை செங்கோட்டையிலே டெல்லியிலேயே ஒழிக்க செய்து வந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம ஊர் மக்கள் சார்பாக பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருங்கால பஞ்சாயத்து வருங்கால பஞ்சாயத்து தலைவர், அடுத்த பஞ்சாயத்து தலைவர், மறுபடியும் பஞ்சாயத்து தலைவர், மீண்டும் பஞ்சாயத்து தலைவர்.
வாழ்க வாழ்க வாழ்க. அவருடைய பணி என்பதற்கெல்லாம் நீங்களாம் அந்த வருகை இருந்ததை பார்க்கின்ற பொழுது அவர் என்ற அளவுக்கு பணி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நானூற்றி ஐம்பத்தி ஏழு பஞ்சாயத்துகள் இருந்தாலும் நம்முடைய திருமயம் பஞ்சாயத்தை தேர்வு செய்து, அதாவது மாநிலத்திலே அந்த அவார்டு வாங்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அவார்டான தேசிய விருது, இந்தியாவிலே கொடுத்த தேசிய விருது அவரை பெற்று என்றால் மிகப்பெரிய பெருமையை திருமயத்துக்கு பெற்று இருக்கிறார்கள். அது உங்களுடைய ஒத்துழைப்போடு. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால் எத்தனையோ நாம் தலைவர்களை பார்த்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகு கடந்த ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகள் பல்வேறு பஞ்சாயத்துல நான் பார்த்திருக்கு. நான் சுட்டி காட்ட விரும்புகின்றேன். அவர் பணி எந்த அளவுக்கு நம்ம சொல்ல சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய பணி எந்த அளவுக்கு சிறப்பு அடைந்திருக்கிறதா நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் நேரம் பார்க்க மாட்டாரு, காலம் பார்க்க மாட்டாரு, அஞ்சு மணிக்கெல்லாம் போய் நிற்பாரு, யாரோட எந்திரிக்க மாட்டார். அந்த அளவுக்கு அவர் பணி சிறப்பு இருக்குது. அந்த அளவிலே நம்முடைய சிக்கந்தர் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வளர்கின்ற உங்கள் அனைவர் சார்பாக வாழ்த்துக்களை கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி திருமயம் ஊராட்சி சார்பாக நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர்களில் ஒருவனாக இந்த மண்ணுக்கின் பெருமை சேர்க்கும் விதமாக என்னை தேர்ந்தெடுத்துள்ளார்கள். இதற்கெல்லாம் முழு காரணம் யார் என்றால் என்னோடு பயணம் செய்த ஊராட்சி துணைத் தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர், பணித்தள பொறுப்பாளர்கள், தூய்மை பணியாளர்கள், சுகாதார பணியாளர்கள், ஓஹெச்டி ஆபரேட்டர்கள், எனது நெஞ்செல்லாம் நிறைந்த என்னுடைய தாய்மார்களும் பெரியவர்களும்.
ஊர் பொதுமக்கள்.
நீங்களெல்லாம் கொடுக்கப்பட்ட ஊக்கத்தின் காரணமாக என்னுடைய பயணத்தை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து மாதங்கள் கடந்து ஒரு அங்கீகாரமாக என்னை ஏற்படுத்தியதை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கின்றேன். இந்த விருது உங்கள் காலடியில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இந்த பெருமையெல்லாம் உங்களுக்கு தான். பெற்றது நான் போய் வாங்கியது மட்டுமே தான். பெற்ற பெருமைகள், ஏற்படுத்திய பெருமைகள் எல்லாம் உங்களை சாரும். ஒவ்வொரு பணியும் ஒரு மாற்றம் வேண்டும் திருமயத்தில். அந்த மாற்றத்தை நோக்கி திருமயம் நகர வேண்டும் என்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபதில் நாங்கள்லாம் பத்தொன்பதில் பயணம் செய்தோம்.